Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். நியாயாதிபதிகள் ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் எனக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். பாருங்கள், எவ்வளவு ஒரு அழகான ஒரு வார்த்தை. தேவன் நமக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தருகிறவராக இருக்கிறார். சில நேரத்தில் நம்ம நினைப்போம், இவர்கள் என்னை விட பலவான்களாய் இருக்கிறார்களே, இந்த பிரச்சனை என்னை விட ஒரு பெரியதாய் இருக்கிறதே, இந்த நபர் எங்க எங்களை விட இவர்கள் பெரிதாய் இருக்கிறார்களே என்று சொல்லி ஒருவேளை நாம் எண்ணலாம். ஆனால் நம்மோடு கூட கர்த்தர் இருக்கும் பொழுது எவ்வளோ பெரிய பிரச்சனையாய் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலிகளாய் இருந்தாலும் அவர்கள் மேல் தேவன் நமக்கு ஒரு ஆளுகை தருகிறார். பாருங்கள், அந்த தெபொராளின் நாட்களிலே சிசெரா என்கிற ஒரு எதிரி, அந்த எதிரியை மேற்கொள்வதற்கு கர்த்தர் தெபொராளை பயன்படுத்தினார், பாராக்கை பயன்படுத்தினார். அங்கே பாருங்க, இப்படிப்பட்டவர்களை கொண்டு கர்த்தர் அந்த இடத்தில் ஒரு பெரிய விடுதலையும் ஒரு ஜெயத்தையும் கர்த்தர் கொடுத்தார். அதனால தான் அந்த இடத்துல பாடலாய் அவர்கள் பாடுகிறார்கள், தேவன் நமக்கு பராக்கிரமசாலிகளின் மேல் ஆளுகை தந்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எதை ஒரு பெருசா நினைக்கிறீங்களோ, எதை நீங்க பெரியதாய் பார்க்கிறீர்களோ, அதின் மேல் தேவன் உங்களுக்கு ஒரு ஆளுகை தருவார். மற்ற காரியங்கள் உங்களை ஆளுகை செய்ய முடியாது. உலகமோ பிசாசோ பிரச்சனைகளோ வியாதியோ உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்ய முடியாது, கூடாது. நீங்கள் அவைகளின் மேல் ஆளுகை செய்ய வேண்டும். பாருங்க, எங்க போனாலும் உங்களோடு கர்த்தர் இருக்கும் பொழுது, அவர் எழும்ப சொல்லும் பொழுது நீங்க எழும்புவீர்கள், அவர் நடக்க சொல்லும் பொழுது நடப்பீர்கள். அன்றைக்கு தெபொராள் விழித்திருந்து அவள் எழும்பும் பொழுது அங்கே பாருங்க, பெரிய ஜெயம் கிடைத்தது போல இன்றைக்கு உங்களுக்காக கர்த்தர் ஜெயத்தை கொடுக்க அவர் வல்லமை உடையவர். எது உங்களை இதுவரைக்கும் கீழ்ப்படுத்தினதோ அதிலிருந்து தேவன் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து அதிலே தேவன் உங்களுக்கு ஒரு ஆளுகை தருவார். இந்த நாள் அந்த வார்த்தை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லாவற்றின் மேல கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆளுகை தருவார். பராஸ் பராக்கிரமசாலிகளின் மேல ஆளுகை தந்து உங்களை ஜெயமுள்ளவர்களாய் மாற்றுவார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.